அறிவித்தார் விஜய். இடம் நேரம் அறிவிப்பு. கரூர் சம்பவத்திற்கு பிறகு வேகமெடுக்கும் தவெக அரசியல். தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த கட்ட தொடர் நிகழ்வுகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து விவாதிப்பதற்கான கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறும் என தவெக தலைவர் நடிகர் விஜய் அறிவிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த கூட்டம் மாமல்லபுரம் 4 பாயிண்ட்ஸ் பை ஷெர்டன் ஹோட்டலில் காலை 10 மணிக்கு நடைபெறவுள்ளது. கட்சியின் எதிர்கால அரசியல் நகர்வுகள் குறித்து இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கரூரில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக பிரச்சார கூட்டத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். அதன் பிறகு தவெக எந்த செயல்பாடுகளிலும் ஈடுபடவில்லை. விஜய் பிரச்சாரம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு பிறகு கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி சென்னை அழைத்து வந்த பாதிக்கப்பட்டவர்களை விஜய் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் காலில் விழுந்து விஜய் மன்னிப்பு கேட்டதாக அவரை சந்தித்தவர்கள் கூறுகின்றனர். இதைத் தொடர்ந்து முதல் நிர்வாக குழு கூட்டம் அக்டோபர் 29ஆம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தை தொடர்ந்து முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் விஜய்.